4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் Savukku Shankar எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு, இதன் பின்னால் இருக்கக்கூடிய விவரங்கள், இன்றைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய முக்கியமான ஊடகங்கள் எடுத்திருக்கக்கூடிய செய்திகள் அப்படிங்கிறது குறித்தா பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நேற்று பார்த்துருப்பீங்க, ஊடகவியலாளர் அரசியல் திறனாய்வாளர் திரு சவுக்கு சங்கருடைய வீட்டில் கழிவு நீர் மற்றும் மலம் கலந்த நீரை கொண்டு போய் ஊற்றிருக்கிறாங்க. ஒரு மிக குரூரமான ஒரு நிகழ்வை வந்து அரங்கேற்றி இருக்கிறது ஒரு கும்பல். அந்த கும்பல் வந்து பார்த்திங்கன்னா தூய்மை பணியாளர்கள் அப்படிங்கிற ஒரு போர்வையில் போய் இதை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா இப்போது வரைக்கும் அந்த நபர்களுடைய அணுகுமுறை, அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய துணி அப்படிங்கிறது அப்படிப்பட்ட முடிவை எடுக்கக்கூடிய விதம் தான் நம்முடைய வந்து இட்டு செல்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இன்னொரு பக்கம் நம்ம இதை வந்து பார்த்தாகணும். இன்றைய தினம், அதாவது இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற நேரம் வந்து பார்த்திங்கன்னா மாலை 6 மணி, கிட்டத்தட்ட 48 மணி நேரத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் ஒருவர் மீதும் எஃப்ஐஆர் போடப்பட்டதாக தகவல் கிடையாது. இத்தனைக்கும் அவர்கள் என்னென்ன செய்தார்கள் அப்படிங்கிறது நேரடியாக நேரலை காட்சிகளாக சமூக வலைதள பக்கங்களில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒளிப்பதிவு காட்சிகளில் கண்காணிப்பு கேமராக்களில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மற்ற ஊடகவியலாளர்கள் போய் அதையும் வந்து காட்சிப்படுத்தி போட்டிருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு ஆவணங்கள் கையில் இருந்தும் கூட ஒருவர் மீதும் நடவடிக்கை என்பது இப்போது வரை எடுக்கப்படவில்லை. அதை வந்து சிபிசிஐடிக்கு மட்டும் மாற்றி உத்தரவிட்டிருக்கிறார் தமிழகத்தினுடைய டிஜிபி மரியாதைக்குரிய திரு சங்கர் ஜிவால் அவர்கள். இப்போ இந்த விவகாரத்தில் நம்ம எதை வந்து பார்க்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தனிப்பட்ட ரீதியில் அவர் வந்து ஒரு காணொலியில் பேசுகிற பொழுது, அவரும் அவருடைய ஊடகத்தில் இருக்கிற தோழரும் பேசும்போது, அவர் இந்த கழிப்பறை கட்டக்கூடிய கழிப்பறை தொடர்பான இந்த ஊர்தி வாகனங்கள் வழங்கக்கூடிய விவகாரத்தில் தமிழகத்தினுடைய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்களுடைய ஒரு வேலை இருக்குது. அவர் ஒரு லாபி பண்ணியிருக்கிறாரு, அவருடைய பினாமிகள் பேரில் வந்து சில விஷயங்கள் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற ரீதியில் அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இது வந்து ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா, அல்லது உண்மையாக இருந்ததுன்னா அதை வந்து அவர் தான் வந்து நிரூபிக்கணும். கையில் சில ஆவணங்களோட தான் வந்து அந்த விஷயங்களை பேசுகிறாரு. அது என்ன ஜஸ்டிஃபிகேஷனுங்கிறத அவங்க கொடுப்பாங்க. இன்னொன்று, ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிஸ்டாக நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்கள் மேலே விமர்சனங்கள் வரும். அதை கடந்து போகிறீங்களா அல்லது நீங்கள் டிஃபமேஷன் போகிறீங்களாங்கிறது உங்களுடைய விருப்பம். இப்போ Savukku Shankar என்ன சொல்கிறாரு பார்த்தோம்னா, இந்த விஷயத்தை நான் எக்ஸ்போஸ் பண்ணன்ற ஒரே காரணத்திற்காக திரு செல்வ பெருந்தகை அவர்கள் என்னுடைய வீட்டில் என் தாயார் தனியாக இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு வன்முறை கலந்த சம்பவத்தில் ஈடுபட வச்சிருக்கிறாருன்றது அவருடைய குற்றச்சாட்டு. இன்றைக்கு திரு செல்வ பெருந்தகை பேசுகிற பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த செயலை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்னு சொல்லிட்டேன், ஆனால் இவர் வந்து தூய்மை பணியாளர்களை ரொம்ப இழிவாக பேசிட்டாரு, குடிச்சிட்டு படுத்துக்குவாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு, 50,000 வாங்கிப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாருன்னு பேசியிருக்காரு. அந்த வீடியோவை நான் முழுமையாக பார்த்தேன். திரு Savukku Shankar பேசுகிற வீடியோ நான் முழுமையாக பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தூய்மை பணியாளர்களுக்காக பேசப்படக்கூடிய வீடியோ தான் அது. அதில் அவருடைய தொனி நமக்கு வந்து மாறுபாடு இருக்கலாம், இது இப்படி பேசியிருக்க வேணாமே அப்படின்னு கூட தோணலாம், ஒரு மாறுபட்ட கருத்தாக கூட அதில் இருக்கலாம். ஆனால் அந்த பேசுகிற பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா எளியவங்களை ஏமாத்திடுவாங்க அப்படிங்கிற ஒரு பொருள் தான் அதில் வந்து இருக்குது. பொதிஞ்சிருக்கிற பொருள் அதுதான். எளிய மக்களை ஏமாத்திடுவாங்க, பணம் கொடுத்து அவங்கள ஆசைக்கு ஏதாவது ஒன்று கொடுத்து ஏமாத்திடுவாங்கங்கிறத ஒரு பொருளை சொல்ல வர்றாரு. ஓகே, அது உங்களுக்கு பிடிக்கலனா கூட அதை சொல்லுவதற்கென்று ஒரு முறை இருக்கிறது. மாற்று கருத்து, கருத்துக்கு எதிர்கருத்து வைப்பதற்கென்று ஒரு முறை இருக்கிறது, ஒரு அணுகுமுறை இருக்கிறது. அதே சமயம் தூய்மை பணியாளர்கள் இப்படியாக ஒன்று கூடி இப்படியான ஒரு சம்பவத்தை செய்வதற்கான வாய்ப்புகளே இல்லைங்கிறது தான் கடந்த கால வரலாறுகள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இவ்வளவு இவர்கள் மேலும் அக்கறை கொண்ட நபர்கள் பல பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, இதே தூய்மை பணியாளர்கள் இதே ஆட்சி காலகட்டத்தில் போன தீபாவளி நிகழ்ச்சி அன்று கூட எங்களுக்கு ஒழுங்கான மாத ஊதியத்தை கொடுங்கன்னு போராட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. ஒரே ஒரு ஊடகம் கூட அதை பற்றி பேசலை, யார் இவர்களுக்காக குரல் கொடுக்கல. ஆனால் இன்னைக்கு வந்து தூய்மை பணியாளர்களை ரொம்ப இழிவுபடுத்திட்டாங்க, மோசமாக பேசிட்டாங்க, அதனால் இவருடைய வீட்டில் இப்படி கழிவு நீரை கொட்டியதை நாம் வந்து ஜஸ்டிஃபை பண்ணணும்னு நினைக்கிறது மிக மிக மோசமான ஒரு பிழைப்புவாதத்தை வந்து நமக்கு தோலுரித்து காட்டுகிறது. ஒரு எதிரியாகவே இருந்தாலும் கூட எப்படி அவரை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறோங்கிறது இருக்குல்ல. உங்களுக்கு நேர் எதிர் கருத்து கொண்டவராக கூட இருக்கட்டும், அவருடைய கருத்தால் உங்கள் எதிர்காலமே சிதைந்து போகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கூட அமைந்து போகட்டும், அவருக்கு அவருடைய கருத்தை சொல்வதற்கான உரிமையினை நீங்கள் பெற்றுக் கொடுக்கணும். அவருடைய கருத்தை சொல்வதற்கான உரிமை அவருக்கு இருக்குது. இப்போ எல்லாத்துக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா பெரியார் ஈவேரா அவர்களை முன்னிலை காட்டுகிறாங்க இல்லையா, அவருடைய வாதங்களை, அவருடைய வாழ்க்கையை, அவருடைய ஆக்டிவிட்டிஸை நம்ம வந்து எக்ஸாம்பிளாக பார்க்குறோம். அவர் கூட தனக்கு நேர் எதிர் கருத்து உடைய ஒரு நபரிடம் அமர்ந்து பேசுவார். அவருடைய வீட்டில் போய் கழிவு நீரை கொட்டினா அதை ஆதரிக்க மாட்டார். கோயிலுக்குள்ள போய் விடுங்கன்னு ஏன் சொல்றாரு? அவர் ஒரு நாத்திகர், அவர் ஒரு கடவுள் மறுப்பாளர், சாதி மறுப்பாளர். கோயிலுக்குள்ள விடுங்கன்னு ஏன் சொல்றாரு? கோயிலுக்குள்ள போகக்கூடாது அல்லது கோயிலே இல்லைங்கிறது ஏன் கருத்தா இருக்கலாம், ஆனா கோயிலுக்குள்ள போகணுங்கிறது அவனுடைய உரிமை, அதனால அவனை உள்ள விடுங்கன்னு நான் கேட்கறேன்னாரு. அப்ப இதுதானே மாற்று கருத்துக்கும் கொடுக்கக்கூடிய மரியாதை.
இதுல மாற்று கருத்து கூட இல்லை. இது ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா, அல்லது பொய்னா டிஃபமேஷன் கேஸ் போட்டு நீங்க போய்கிட்டே இருக்கலாம். அதை எதிர்கொண்டு பதில் சொல்ல போறாரு திரு சங்கர். முடிஞ்சு போச்சு. இதில் யார் பண்ணாங்கிறது இப்போ வரைக்கும் உறுதியாகலை. ஆனால் இவருடைய குற்றச்சாட்டு அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா இவர் செல்வ பெருந்தகையை சொல்றாரு. ஸோ இன்னொரு பக்கம் செல்வ பெருந்தகையுடைய வாதத்தை பாருங்க. அவர் என்ன சொல்றாங்கன்னா, தமிழக காங்கிரஸ் கமிட்டிக்குள்ள இவருக்கு உகந்த ஒரு நெருக்கமான நபரை கொண்டு வருவதற்காக முயற்சி பண்றாரு, அதுக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாரு. இதில் ஒன்றும் மூடி மறைத்து பேசுவதற்கு ஒன்றும் கிடையாது. சசிகாந்த் செந்தில் IAS அப்படிங்கிறவர் திரு சவுக்கு சங்கரோட மச்சான். அதாவது சவுக்கு சங்கரோட தங்கையை சசிகாந்த் செந்தில் தான் திருமணம் பண்ணியிருக்கிறாரு. இது இருக்கிற ரொம்ப நெருக்கமாக இருக்கிற பொலிட்டிக்ஸை ரொம்ப டீப்பாக வாட்ச் பண்ணுறவங்களுக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்போ இவரை வந்து தமிழக காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைவராக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக சவுக்கு சங்கர் முயற்சி பண்ணுறாரு. அதனால தான் இவரை மேலே இந்த மாதிரி வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான பொருள்படக்கூடிய வகையில் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை எம்எல்ஏ பேசியிருக்கிறாங்க. நினச்சி பாருங்க, இவர் யார் இப்போ இந்த மாதிரி சொல்றாரு? இப்போ தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரை தேர்வு செய்வது சவுக்கு சங்கராக இருக்கிறார் அப்படின்னா, தமிழக காங்கிரஸ் கமிட்டி என்பது இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி என்பது அவ்வளவு பலவீனமான கட்சியா? அவ்வளவு தாழ்ந்து போயிருக்கிறீங்களா நீங்க? ஒரு யூடியூப்ல பேசக்கூடிய ஒரு நபரால ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை தீர்மானிக்க முடியும் என்றால் அவ்வளவு பலம் வாய்ந்தவர் சவுக்கு சங்கர் என்றும், அவ்வளவு பலவீனமான கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ் என்றும் ஒப்புக்கொள்ள சொல்லுகிறாராங்கிற ஒரு இன்னொரு கேள்வியும் நமக்கு இதன் மூலமாக எழுகிறது. ஒரு யூடியூப்ல ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கக்கூடியதனுடைய அடிப்படையில ஒரு கட்சியினுடைய மாநில தலைவரை மாற்றிவிட முடியும்னு நீங்க நம்புறீங்களா? அப்ப அவ்வளவு பலவீனமாக இருக்கிறதா கட்சி? அவ்வளவு பலம் வாய்ந்தவராக இருக்கிறாரா சவுக்கு சங்கர்? நினைச்சு பாருங்க. இந்த விவகாரத்தை குறித்து தேசிய ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர், இந்தியா டுடேவுடைய மூத்த பத்திரிகையாளர் ராஜீவ் சர் தேசாயா இருக்கட்டும், அவரையும் தாண்டி இருக்கக்கூடிய பல முன்னணி ஊடகவியலாளர்களாக இருக்கட்டும், எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க சார். எல்லாரும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. குணால் கம்ராவுக்கு நடந்த அந்த விவகாரத்தை நம்ம அனைவருமே கண்டிக்கிறோம். அவர் ஒரு ஸ்டாண்டப் காமெடியன். அவர் பிஜேபி எதிர்த்து பேசிட்டாரு அப்படிங்கிறதுக்காக பாஜக அவருடைய ஸ்டாண்டப் காமெடி பண்ணக்கூடிய இடத்த போய் அராஜகம் பண்ணி நொறுக்கி அடிச்சு தள்ளியிருக்கிறாங்க. அது கண்டிக்கத்தக்கது, அருவருக்கத்தக்கது, மிக மோசமான வன்முறை, ஃபாசிஸ்ட் அப்ரோச்சு. அதே அப்ரோச்சை இல்லை, அதை விட கேவலமான ஒரு அப்ரோச்சை, அன்பை விதையுங்கள், அன்பை பரப்புங்கள், அன்பை மட்டுமே செலுத்துங்கள்னு சொல்லக்கூடிய மரியாதைக்குரிய ராகுல் காந்தியினுடைய கட்சியில் இருக்கக்கூடிய தோழர்களுடைய உதவியோட தான் நடந்திருக்குது அப்படின்றத கேட்கும்போது நமக்கு இது எவ்வளவு அருவருப்பா இருக்கு. ஒருவர் மாற்று கருத்து கொண்டிருக்கிறார் என்பதற்காக அவருடைய இடத்தை உடைப்பது என்பதும், ஒருவர் மாற்று கருத்தை சொல்லிவிட்டார் அப்படிங்கிறதுக்காக அவருடைய வீட்டில் போய் மலத்தை ஊத்துறதும் மலத்தண்ணியை போய் தெளிக்கிறதுங்கிறது எவ்வளவு அருவருக்கத்தக்கது. உண்மையிலேயே அந்த இடத்துல அந்த விஷயத்தை பண்ணவங்களுக்கு அதற்கு பின்னால் இருந்தவங்களுடைய மண்டையில தான் மலம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்க வெளிப்படையாக பதிவு பண்ண விரும்புகிறோம். அவர்கள் வெறும் அம்புகள் தான், எய்தவர் யாருங்கிறத நம்ம பார்க்கணும். அம்புகளை குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. அவர்கள் எளிய மக்கள், அவங்களுக்கு கொடுத்த வேலையை பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க யாரும் இப்படியா ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக இருக்க வாய்ப்பே கிடையாது. ஒரு கும்பல் மனநிலையை ஒரு வயது முதிர்ந்த பெண் எப்படி அணுக முடியும்? வீட்டில் யாரும் இல்லை, ஒரு வயதான பெண்மணி இருந்திருக்கிறாங்க. அவங்கள சுற்றி தொடர்ச்சியான ஆபாச வார்த்தைகளால் அர்ச்சனை பண்ணியிருக்கிறாங்க, மிக மோசமாக பேசியிருக்கிறாங்க. உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிடக்கூடிய மேஜையின் மீது மலத்தை தெளிச்சிருக்கிறாங்க. படுக்கை அறையில சாக்கடை அள்ளி ஊற்றிருக்கிறாங்க. வீடு முழுக்க துர்நாற்றம் வீசுகிறது. இதை ஒரு அடிப்படையில எதிரிக்கு கூட நடக்கக்கூடாது அப்படின்னு எல்லாருமே நினைப்பாங்க. அவன் தான் முதல்ல ஒரு மனிதன். இந்த விவகாரம் தமிழ்நாட்டுக்குள்ள தொடர்ச்சியாக திமுக விமர்சிக்கக்கூடிய பல பேர் இருக்கிறாங்க. இதே தமிழ்நாட்டில் பிஜேபி விமர்சிக்கக்கூடிய பல பேர் இருக்கிறாங்க சார். ரங்கராஜ் பாண்டே இருக்கிறாரு, மாரிதாஸ் இருக்கிறாரு, கிஷோர் கே சுவாமி இருக்கிறாரு, செந்தில்வேல் இருக்கிறாரு, ஹசீஃப் அண்ணா இருக்கிறாங்க. இப்படி திமுக, அதிமுக, பிஜேபி இப்படின்னு சித்தாந்த ரீதியாக எதிர்க்கக்கூடிய பல பேர் இருக்கிறாங்க. அப்படின்னா ஒரு ஒரு கட்சி இந்த நடைமுறையை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா என்ன நடக்கும்னு நினைச்சு பாருங்க. இப்போ நம்ம இங்க கேள்வி கேட்க வேண்டியது என்ன அப்படின்னா, இது செல்வ பெருந்தகை அவர்கள் மீது அவர் இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, அது அவருக்கு பதில் சொல்லட்டும், அவங்க என்ன பண்றாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இப்படியான ஒரு நடைமுறை, இப்படியான ஒரு மோசமான செயலை செய்ய போகிறார்கள் அப்படிங்கிற விவகாரம் எப்படி காவல்துறைக்கு தெரியாமல் இருக்கும்? எப்படி உளவுத்துறைக்கு தெரியாமல் இருக்கும்? அப்படி காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் தெரியாமல் நடக்கிறது என்றால் அப்படியான அப்பட்டமான ஒரு மோசமான சட்டம் ஒழுங்கு தோல்வியை இந்த அரசு ஒப்புக்கொள்கிறதா? அதுவும் சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கும் போதே. எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டில் ஊடகவியலாளர்கள் மத்தியில் இதை எதிர்த்து கண்டிச்சு பேசியிருக்கிற சில நபர்கள்ல ஒருவர் வந்து ஷபீர் அகமது, தன்யா ராஜேந்திரன் பேசியிருக்கிறாங்க. மற்றபடி நிறைய பேர் பேசின மாதிரி தெரியல வெளியில புறச்சூழல்ல. தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் பேசுறாங்க. உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தாலும் கூட உங்கள் எதிரியை எப்படி நீங்க அவமதிப்பீங்களா?
உங்களை எதிரியை இந்த மாதிரி காயப்படுத்துவீங்களா? அப்போ டு the extent போயிருக்கிறாங்க, எக்ஸ்ட்ரீமுக்கு போயிருக்கிறாங்க. அப்போ என்ன தெரியுது அப்படின்னா, ஒன்று மட்டும் ரொம்ப தெளிவாக தெரியுது, அதிகார வர்க்கத்தோட ஆளும் வர்க்கத்தோட ஆசைகள் இல்லாமல் இந்த விவகாரத்தை நடத்தவே முடியாது, செயல்படுத்தவே முடியாது சார். எப்படி தெரியாமல் போகும்? யோசிச்சு பாருங்க. மெயின் ரோட்ல இருந்து அந்த வீட்டுக்கு போறதுக்கு நீங்க கால்வாய் நீர் கலந்த தொட்டிகளை தூக்கிட்டு போறீங்கன்னா கண்டுபிடிக்கவே முடியாதா? உள்ள போகும்போதே அவங்க எடுத்துட்டு தான் போறாங்க. அந்த கழிவு நிறையும் மலம் கலந்த நிறையும் கொண்டு தான் போறாங்க. ஏன் தெரியாதா அது யாருக்குமே? கூடவே காவல்துறை அதிகாரிகள் நிற்கிறாங்க, எப்படி தெரியாம போகும்? அப்போ இது மிக மோசமான அருவருக்கத்தக்க செயல். இதுல உச்சகட்டமா பார்த்தோம் அப்படின்னா ஒன்று மட்டும் புரியுது, சவுக்கு சங்கரோட இந்த முடிவு வந்து உண்மையிலேயே இப்போ பல பேருக்கு பல கருத்துக்கள் இருக்கும், இது அவர் தனிப்பட்ட முடிவு தான். ஆனால் வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு இது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். பார்த்தீங்களா, தொடர்ச்சியாக ஒருத்தன் பேசிட்டே இருந்தார், அவரை வந்து இப்போ முடக்கிட்டாங்க, முழுமையாக முடக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். இந்த முடிவை அவர் ரீகன்சிடர் பண்ணணும், மறுபரிசீலனைக்கு உட்படுத்தணும். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் சென்னையில் மட்டும்தான் இருந்து இயங்கணும்னு இல்லை, இது வந்து இணைய உலகம், நீங்கள் எங்கேருந்து வேணாலும் கூட இயங்கலாம். அப்போது அதை நோக்கி அவர் சிந்திப்பாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அவருடைய தனிப்பட்ட முடிவு தான், அதில் யாரும் போய் தலையிட முடியாது. ஏன்னா இதை செய்வதும் செய்யாமல் இருப்பதும் அவருடைய மனோநிலைக்கு உட்பட்டது. அவருடைய மனசு என்னங்கிறது அவருக்கு தான் தெரியும், நம்ம எதுவும் பேசவே முடியாது. அவங்க அம்மா இருக்கிறாங்க, அவர்களுக்குன்னு ஒரு சூழல் இருக்கிறது, அவங்க எடுக்கக்கூடிய முடிவு தான். ஆனால் இது எவ்வளவு மோசமான நிலைன்னு பாருங்க. ஒருத்தர் நான் பேசலை இனிமேல் வெளியில போறாரு, என்னை விட்டுருங்க நான் இனிமேல் பேசலை அப்படின்னு வெளியில போறது அப்படிங்கிறது ஒரு கொடுமையான நிலையினுடைய ஒரு உச்சம். அப்படிதான் நம்ம அதை பார்க்கவே முடியும். அவர் மீது வழக்குகள் போடப்பட்டது, கூண்டாஸ் போடப்பட்டது, கை உடைக்கப்பட்டது, சட்ட ரீதியாக அவர் தொடர்ச்சியாக பல இன்னல்களுக்கு ஆளானாருங்கிற நம்ம பார்த்தோம். அவர் பேசினாரு, பேசுறதுக்காக அனுபவிச்சாரு, ஓகே ஃபைன் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க, ஓகே. எவ்வளோ நாள் இதை பண்ணிட்டே இருப்பீங்க? இப்போ இருக்கிற அலுவலகத்தையும் காலி பண்ண சொல்லிட்டாங்க, இருக்கிற வீட்டையும் காலி பண்ண சொல்லிட்டாங்க. தனியாக இருந்த என் தாயார் அச்சத்தின் உச்சத்துக்கே போயிட்டாங்க, எந்நேரம் உயிரிழந்திருக்கவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் போது எனக்கு வேறு வழியில் நான் போயிடுறேன் அப்படின்னு அவர் போகிறாரு. அவர் திருப்பி பேசணும், திருப்பி களமாடணுங்கிறது தான் எங்களை போன்றவருடைய விருப்பம். எங்களை போன்றவர்களாம் அவர் சொல்லக்கூட விரும்பலை, பொதுவாகவே அதுதான் விருப்பமே. என்னன்னா, ஒருவர் ஒரு அரச தாக்குதல் இதை சொல்கிறாரு, அந்த தாக்குதலுக்கு நான் தொடர்ச்சி ஆளாக்கப்பட்டு வேற வழி இல்லாமல் நான் போயிடுறேன்னு சொல்லக்கூடிய போக்குங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது.
ரொம்ப ரொம்ப ஆபத்தானது, ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு அறிகுறி. எனவே இதை Savukku Shankar அவர்கள் மறுபரிசீலனை பண்ணணும். இப்போ நான் இது என்ன மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கும்னா, ஒரு எக்ஸாம்பிளாகவே உருவாகிடும். இப்போ பாத்தியா Savukku Shankar எப்படி பின்வாங்கினாரோ அல்லது Savukku Shankar ஒரு முடிவெடுத்தாரோ, நான் பின்வாங்கல கூட சொல்ல விரும்பலை. ஏன்னா அவர் ஒரு நெருக்கடிக்கு போய் தள்ளிட்டுங்க, இதுக்கு மேலே முன்னாடி வர இடமே இல்லை, அந்த மாதிரி இடத்துல இருக்கிறார். அப்போது அவர் எப்படி நாங்கள் இந்த மாதிரி பின்வாங்க வச்சோமோ அதே மாதிரி உங்களையும் வைப்போம், அதே மாதிரி உங்களையும் மாற்றுவோம், அதே மாதிரி நம்மளையும் மாற்றிடுவாங்க அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வை பரப்புவதற்கான ஒரு வாய்ப்பாக அது அமைஞ்சு போகும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் செயல்பாட்டாளர்கள், கட்சிகள் கண்டிச்சிருக்கிறாங்க. அதே போல முக்கியமான ஊடக முகங்களும் இதை கண்டிக்கணும். இது ரொம்ப தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறத எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறது தான் பல பேருடைய எண்ணமாகவும் இருக்கிறது. நமக்கு நேர் எதிர்கருத்து கொண்டவராக இருந்தாலுமே கூட நம்ம அவர் அப்படி பண்ணக்கூடாது. இப்போ எச் ராஜா வீட்டில் இது பண்ண நம்ம அதை ஆதரிப்போமா? அண்ணாமலை அவர்கள் வீட்டில் பண்ணாதை ஆதரிப்போமா? அவங்க நேரடியாக இந்துத்துவ பாலிடிக்ஸை ஃபாலோ பண்ணுறவங்க தான், பிஜேபி பாலிடிக்ஸை ஃபாலோ பண்ணுறவங்க தான், பிஜேபியில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பிஜேபி வேறு பரப்பணும்னு வேலை பார்க்குறாங்க. தமிழ்நாட்டினுடைய பல அடிப்படை கொள்கைகளுக்கு எதிரான கொள்கையை பிஜேபி வச்சுருக்கிறாங்க. அவங்க வீட்டில் மலத்தை அள்ளி வீசுவோமா? அது எவ்வளவு மோசமான அணுகுமுறை நமக்கு தெரியாதா? ஆனால் இங்கே ஒரு தனி நபரோட வீட்டை அதை பண்ணியிருக்கிறாங்கன்னும் போது இது எவ்வளவு குரூரமான ஒரு எண்ணம். இந்த எண்ணத்தை எல்லாரும் கண்டிக்கணும். முதல்ல சம்பந்தப்பட்டவங்க தண்டனைக்கு உள்ளாக்கப்படணும். இதன் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் பின்னணி என்னங்கிறத கண்டுபிடிச்சு ஆகணும். எல்லாவற்றையும் தாண்டி இவர் எடுத்திருக்க முடிவை இவர் மறுபரிசீலனைக்கு உட்படுத்தணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். தொடர்ச்சியான சமூகத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளுடைய குரல், எதிர்க்கட்சிகளுடைய வலிமை அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல அரசை ஜனநாயக வழிப்படுத்தும். இது ஜனநாயகத்தை நெருக்கும் செயல், ஜனநாயகத்துக்கு எதிரானது, கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை பதிவு பண்ணுறேன். உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலைப்பில் மற்றும் ஒரு தலையங்கத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.